ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு பெண்ணின் வாழ்விலும் ஒரு முக்கியமான பகுதியாக இருப்பது மாதவிடாய். இது ஒரு இயற்கையான உடல் செயல்முறையாக இருந்தாலும் இதனை பற்றிய போதுமான புரிதல் இல்லாத காரணத்தால் பல பெண்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். மாதவிடாய் குறித்த தவறான கருத்துக்கள், தயக்கம் மற்றும் தகவல் பற்றாக்குறை ஆகியன பெண்களின் உடல் மன ஆரோக்கியத்தை பாதிக்கின்றன. இந்த பதிவின் நோக்கம் மாதவிடாய் சுகாதாரம் குறித்த முழுமையான புரிதலை பெண்களுக்கு வழங்குவதே ஆகும். மாதவிடாய் சுகாதாரம் ஏன் முக்கியம்? மாதவிடாய் சுகாதாரம் வெறும் உடல் சுகாதாரத்தை மட்டும் குறிக்காது. இது பெண்களின் சுயமரியாதை, நம்பிக்கை மற்றும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சரியான சுகாதாரம் இல்லாத காரணத்தால் ஏற்படும் தொற்றுகள், வலி மற்றும் சங்கடங்கள் போன்றவை பெண்களை பல்வேறு சமூக செயல்பாடுகளிலிருந்து விலகி இருக்க வைக்கின்றன. மாதவிடாய் சுகாதார குறிப்புகள். மாதவிடாய் சுழற்சியை புரிந்து கொள்ளுதல். ஒவ்வொரு பெண்ணின் மாதவிடாய் சுழற்சியும் வேறுபட்டிருக்கும். தங்கள் சொந்த சுழற்சியை கண்காணிப்பதன் மூலம் மாதவிடாய் தொடர்பான மாற்றங்களை முன்கூட்டியே அறிந்து கொள்ளலாம். இது மன அழுத்தத்தை குறைத்து திட்டமிடலுக்கு உதவும். அடுத்து சரியான மாதவிடாய் தயாரிப்புகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துதல். சந்தையில் பல்வேறு வகையான மாதவிடாய் தயாரிப்புகள் கிடைக்கின்றன. தனிநபரின் தேவை, வசதி மற்றும் விருப்பத்திற்கேற்ப சரியான தயாரிப்பை தேர்ந்தெடுப்பது முக்கியம். அடுத்து தவறாமல் மாற்றுதல். மாதவிடாய் தயாரிப்புகளை குறிப்பிட்ட இடைவெளியில் மாற்றுவது மிகவும் முக்கியம். இது தொற்று நோய்கள் ஏற்படுவதை தடுக்கும். அடுத்ததாக சுகாதாரத்தை பராமரித்தல். மாதவிடாய் காலத்தில் தினமும் குளிப்பது, சுத்தமான உள்ளாடைகளை அணிவது மற்றும் கைகளை அடிக்கடி கழுவுவது போன்ற சுகாதார பழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக சரியான உணவு. இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்வது இரத்த இழப்பை ஈடு செய்ய உதவும். பச்சை இலை காய்கறிகள், பழங்கள், சிறுதானியங்கள் போன்ற உணவுகளை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். அடுத்ததாக உடற்பயிற்சி. மிதமான உடற்பயிற்சி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இது மாதவிடாய் வலியை குறைக்கவும் உதவும். அடுத்ததாக மன அழுத்தத்தை நிர்வகித்தல். மன அழுத்தம் மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைகளை அதிகரிக்க செய்யும். யோகா, தியானம் போன்ற மனதை தளர்த்தும் பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். அடுத்ததாக தொற்றுகளை தடுத்தல். பொது இடங்களில் கழிப்பறைகளை பயன்படுத்தும் போது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்து மருத்துவரை அணுகுதல். மாதவிடாய் தொடர்பாக ஏதேனும் பிரச்சனை இருப்பின் உடனடியாக மருத்துவரை அணுகுதல் அவசியம். அடுத்ததாக தகவல் பகிர்வு. மாதவிடாய் குறித்த தகவல்களை மற்ற பெண்களுடன் பகிர்ந்து கொள்ளுதல் முக்கியம். இது மாதவிடாய் குறித்த தவறான கருத்துக்களை நீக்கி சமூகத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இந்த 10 விஷயங்களை பெண்கள் தெரிந்து கொள்வதன் மூலம் பெண்கள் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும்.